ஆளுநர்களுக்கு கூடுதல் அதிகாரம் அளிக்கும் யுஜிசியின் புதிய விதிகளுக்கு எதிராக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் mkstalin கொண்டு வந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது. பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன தேடுதல் குழுவை வேந்தரான ஆளுநரே முடிவு செய்வார். ஆளுநர் பரிந்துரைப்பவரே தேடுதல் குழுவின் தலைவராகவும் யுஜிசி மற்றும் பல்கலைக்கழகம் பரிந்துரைப்பவர்களே உறுப்பினர்களாக முடியும் என யுஜிசி புதிய விதிகளை வெளியிட்டுள்ளது. இதனால் மாநில அரசின் அதிகாரங்கள் பறிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் ஆளுநர்களுக்கு கூடுதல் அதிகாரம் அளிக்கும் வகையில் யுஜிசி விதிகளில் திருத்தம் செய்திருப்பது அரசியல் அமைப்புக்கு எதிரானது என தெரிவித்து தனி தீர்மானத்தை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வந்தார். இந்த தீர்மானத்தை எதிர்த்து பாஜக வெளிநடப்பு செய்தது. இந்நிலையில் திமுகவின் கூட்டணி கட்சிகளான Congress, விசிக, இடதுசாரிகள் மற்றும் பிரதான எதிர்க்கட்சியான AIADMK தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்தன. இதனைத் தொடர்ந்து குரல் வாக்கெடுப்பு மூலம் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவித்தார்.